Hi, welcome to Nirmala simple recipes. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறதுங்க கானாங்கத்த மீன் வச்சு நம்ம இன்றைக்கி சுவையான மீன் குழம்பு ரெடி பண்ண போகிறோங்க. ஏற்கனவே ரெண்டு வெரைட்டி குழம்பு மீன் குழம்பு பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து மத்தி மீன் குழம்பு, ஒன்று வந்து பாறை மீன் குழம்பு செஞ்சுருக்கேங்க. அந்த லிங்க்கை உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். மறக்காமல் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
meen kulambu வைக்க நம்ம தேவையான பொருட்களை பார்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். புளி ஒரு நூறு கிராம் அளவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேங்க. கொஞ்சம் கொத்தமல்லி கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம் எடுத்திருக்கேன். பூண்டு பல்லு ஒரு பதினஞ்சு எடுத்திருக்கேன். ரெண்டு த ரெண்டு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். மிளகா பொடி எடுத்து வச்சுருக்கேன். கடாய் காஞ்சதும் நம்ம நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் நான் கடுகு போட்டிருக்கேன். கடுகு போட்டதும் கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. மீன் குழம்புக்கு எப்போவும் வெந்தயம் போட்டு தாளிக்கணும். வெந்தயம் போட்டு தாளித்தா தான் நல்லா ஒரு வாசனையாக இருக்கும். நம்ம நல்லெண்ணெயில் மீன் குழம்பு செஞ்சால் தான் எப்போவும் ருசியாக இருக்குங்க. பதினஞ்சு பூண்டு பல் நான் உரித்து வச்சுருக்கேன். பூண்டு பல்லை சேர்த்துட்டு நம்ம சிம்மில் வச்சு நல்லா ஒரு கருகாமல் பொன்னிறமாக நம்ம செவக்க வறுத்துக்கலாங்க. செவக்க வறுத்து வந்ததும் அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு வெங்காயம் வரைக்கும் நான் உரித்து வச்சுருக்கேன். அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் ரெண்டு பச்சை மிளகா கீரி போட்டுக்கலாங்க. கீரி போட்டு அதை எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி போட்டதுக்கப்புறம் லைட்டாக நான் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேங்க. மஞ்சள் பொடி சேர்த்துட்டோம்னா தக்காளி நல்லா வதங்கி வந்துடும். அதனால் நான் வந்து மஞ்சள் பொடி சேர்த்து, மஞ்சள் பொடியோ இல்லை உப்போ சேர்த்து நம்ம வதக்கணும்னா சீக்கிரம் வதங்கிடுங்க. அதனால் நான் மஞ்சள் பொடி சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நூறு கிராம் அளவு நான் புளி வந்து புளி தண்ணி வந்து கரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ நம்ம அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு பேர் வரைக்கும் நம்ம சாப்பிட்லாங்க இந்த குழம்பு. அந்த அளவுக்கு நான் வந்து செய்கிறேன். இப்போ ஒரு ஒன்றரை டம்ளர் அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவு நான் வந்து குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேங்க. குழம்பு மிளகா பொடி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் அரைச்ச மிளகாத்தூளுங்க. இது மிக்சட் சில்லி பவுடரு. இந்த மிளகாத்தூள் நம்ம சேர்க்கும் போது ஆட்டோமேட்டிக்காக திக்னஸ் கொடுத்துருங்க.
ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு நான் உப்பு சேர்த்துருக்கேங்க. குழம்பு நல்லா கொதித்து வரட்டும். நல்லா பச்சை வாசனை போக குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் தாங்க நம்ம வந்து ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம வந்து குழம்பு நல்லா கொதிக்க விடணுங்க. மீன் குழம்பு எப்போவுமே கொதிச்சாதான் நல்லாயிருக்கும். நல்லா கொதித்து நல்லா அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். எண்ணெய் பிரிஞ்சு மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம மீன்களை வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம மீன் சேர்த்துட்டு ரொம்ப கிளறி கொடுக்கக்கூடாதுங்க. நல்லா கொதி வந்து கொதிக்கட்டும். அரைச்சி வச்சுருக்க தேங்காவை நான் சேர்த்துருக்கேங்க. தேங்காய் வந்து ஒரு கால் மூடி எடுத்து நான் அரைச்சி வச்சுருக்கேங்க. அதையும் நம்ம சேர்த்துடலாம். குழம்பு நல்லா ஒரு கொதி கொதிச்சு வரட்டுங்க. மீன் போட்டு நம்ம ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். மீன் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம கொதிக்க வச்சா போதுங்க. மீன் வந்து சீக்கிரம் வெந்துடும். அதனால் தேங்காயும் ஊற்றியாச்சு, நம்ம மீனையும் போட்டாச்சு. கொஞ்சம் கொத்தமல்லி தூவி இறக்கிடலாங்க. கமகமன் மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எப்படி இருந்துச்சுன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
சுவையான டேஸ்டியான மீன் குழம்பு நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்ட்டு. மறக்காமல் Nirmala Simple Recipes சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next அடுத்த ஹெல்த்தியான ரெசிபிஸோடு நம்ம மீட் பண்ணுவோம். பாய்.